இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். கடுகளவு தற்பெருமை உன்னிடம் இருந்தாலும் கடவுளை அடைய முடியாது. பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன விஷயங்களை நம்ம படித்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனசு, எண்ணம், சிந்தனை எல்லாமே மாறிவிடும். நம்ம எத்தகைய உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருந்தாலுமே அந்த லட்சியத்தை அடைவதற்காக நாம் பயணப்படுகிற போது நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன இன்பத்தில் நம்மை தொலைத்து விடுகிறோம். கடவுளை நம்ம பார்க்காததுனால கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாது. Guruve Saranam நிகழ்ச்சியில் பல மகான்களை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணுறோம். இந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவரோட பேர் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ராமகிருஷ்ண மடம் அப்படிங்கிறது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இன்றைக்கி பரவி இருக்கு. ஒரே ஒரு விஷயம் இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அந்த பரமஹம்சர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? பரமஹம்சர் இது எல்லாருக்கும் சொல்லலாம். பரமஹம்சங்கிறது ஹம்சம் அப்படின்னா அன்னப்பறவைன்னு அர்த்தம். ஹம்சம்னா அன்னப்பறவை. இந்த அன்னப்பறவை என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் பாலை கொண்டு வச்சிங்கன்னா பாலில் என்ன கலப்போம்? தண்ணி கலப்போம். தண்ணி கலக்காத பால் எங்கேயானு கிடைக்கிறதா உங்களுக்கு? கிடையவே கிடையாது. பால்னா அதில் தண்ணி கலந்தே தீருவார்கள். இது இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை, பல ஆண்டு காலமாக உண்டு பாலில் தண்ணி கலக்கிறது. பாலை கொண்டு அன்னப்பறவைக்கு முன்னாடி வச்சிங்கன்னா அந்த அன்னப்பறவை என்ன பண்ணுமா? பாலை மட்டும் சாப்பிடுமா, தண்ணி அப்படியே இருக்குமா? பாலை மட்டும் எடுத்துரும், தண்ணி அப்படியே இருக்கும். இன்றைக்கி ஒரு பால்காரர் பால் கறக்கிறாரு, அதில் தண்ணியை கலந்து விற்கிறதுக்கு போகிறாருன்னா, சாமி ஒரு நிமிஷம் அந்த பாலை கொடுங்க, நான் ஒரு அன்னப்பறவை கொண்டு வந்திருக்கேன், இதில் பால் மட்டும் அதை குடிச்சிடும், நீங்கள் எவ்வளவு தண்ணி கலக்கிறீங்கன்னு கண்டுபிடிச்சிடலான்னு இன்றைக்கி சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்லையா? முடிஞ்சு போச்சு இன்றைக்கி. அந்த பாலை மட்டும் சாப்பிடுமா, தண்ணி அப்படியே வச்சிருமா? அது போல் ஹம்சம் போல அன்னம் போல பரமஹம்சருக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த உலகத்தில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நன்மையை மட்டுமே சிந்திக்கக்கூடியவர்கள் பரமஹம்சர் என்று அழைக்கப்படுவார். அப்படின்னா நமக்கும் பரமஹம்சருக்கும் சம்பந்தமே கிடையாது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற மகான்களை மட்டும்தான் பரமஹம்சர்னு சொல்ல முடியும். நன்மையை மட்டுமே சிந்திக்கிறது, தீமையை பற்றி யோசிக்கிறது இல்லை. தீமை வேண்டாம், விலக்கி விடுவார்கள். பரமஹம்சர்னு பேர். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, இவருடைய பிரதான சீடர் சுவாமி விவேகானந்தர். நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். சுவாமி விவேகானந்தர்கிட்ட ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் பேசிகிட்டு இருக்கார்.
அப்படி பேசிட்டு இருக்கிறப்ப ராமனுடைய அவதாரம், கிருஷ்ணனுடைய அவதாரம், இதை பற்றிலாம் கேள்வி வருது. யார்? விவேகானந்தர் கேள்வி கேட்கிறார். சுவாமி விவேகானந்தர் கேள்வி கேட்கிறார். அப்போ பரமஹம்சர் சொல்கிறாராம், ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் எவர் ஒருவர் அவதாரம் எடுத்தாரோ அவரே இந்த பிறவியில் ராமகிருஷ்ணராக வந்திருக்கிறார் அப்படிங்கிறாராம். அப்படின்னா யாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர்? பகவானுடைய அவதாரம், பகவானுடைய அவதாரம். இதை சுவாமி விவேகானந்தருக்கு சொல்லி காமிக்கிறார். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நாட்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார் கிராமத்தில். அங்கிருந்து பிறந்த கிராமத்திலிருந்து புறப்பட்டு கல்கத்தாவுக்கு வர, கல்கத்தாவில் தட்சிணேஸ்வரம் காளி கோவிலில் பூஜை செய்யறதுக்காக பணியில் சேர்றார். அங்கே தான் பூஜை ஆரம்பிக்கிறார். பக்கத்தில் கங்கை, பக்கத்தில் ரிவர், இங்கே தான் பூஜை செய்கிறார். ஒரு நாளைக்கு இந்த பகவான் அம்பாளுக்கு காளிக்கு பூஜை பண்ணுறப்ப இவர் திடீர்னு என்ன பண்ணுவார், தியானத்தில் உட்காந்துருவார். தியானத்தில் உட்காந்துருவார். தன்னை முழுக்க மறந்துடுவார். தான் யாருங்கிறதே தெரியாதவருக்கு மறந்து அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பரவச நிலையில் காணப்படுவார். இவருக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, காளியை நேருக்கு நேராக தரிசனம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கு. காளியை நேருக்கு நேராக தரிசனம் பண்ணணும் ஆசை. இந்த காளிகிட்ட எவ்வளோ நாள் கேட்பார். தான் பூஜை பண்ணுறார் இல்லையா, அந்த காளிகிட்ட கேட்பார், நான் உன்னை நேருக்கு நேராக தரிசனம் பண்ணணும், எனக்கு நீ காட்சி கொடுக்கணும் அப்படின்னு கேட்பார். காட்சி கொடுக்க மாட்டா காளி. இவர் இருக்கிற கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு வனம், பஞ்சவடின்னு சொல்லுவாங்க. அந்த வனத்தில் போய் நடுராத்திரியில் தியானம் இருப்பாராம். நடுராத்திரி, அந்த வனத்தை பார்த்தாலே பயமாக இருக்குமா நடுராத்திரியில். அங்கே தவம் இருப்பார். யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். அன்னையின் தரிசனம் பண்ணுங்கிறதுனால ஒரு நாளைக்கு இவருக்கு தரிசனம் கிடைச்சது. ஒரு நாளைக்கு தரிசனம் எப்படி கிடைச்சது அப்படின்னா, ஒரு பரவச நிலையில் காணப்படுகிற போது மயக்கம் அடிச்சு விடுறார். அப்படியே ஒரு மயங்கிய நிலை கீழே விடுறார். மயங்கிய நிலையில அன்னை காளியாகப்பட்டவள் இவரை ஆட்கொள்கிறார் ஆட்கொள்கிறாள். அதன் பிறகு அந்த மயக்க நிலை தெரிந்த பிறகுதான், தெளிந்த பிறகுதான் அவருக்கு தெரிகிறது, தனக்கு அன்னையாகப்பட்டவள் தரிசனம் தந்திருக்கிறாள், அந்த தரிசனத்திலே நாம் பூரித்து கிடந்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம்லாம் அவருக்கு அப்புறம்தான் தெரிஞ்சுதான். ஆக காளிய தரிசனம் செய்த மிகப்பெரிய பாக்கியசாலி, மிகப்பெரிய புண்ணியவான் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
இவர் கோவிலில் பணிபுரிகிறப்ப நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு, நிறைய அற்புதங்கள். ஒரு நாள் காலையில் தன்னுடைய அறைக்கு முன்னாடி இருக்கிற வராந்தாவில் ஒரு நடைப்பயிற்சி நடந்து கொண்டு இருக்கிறார். யார்? பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். காலங்காத்தால் நடந்துட்டு இருக்கார். கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஒரு அறை, அந்த ஆலயத்தினுடைய நிர்வாகி மதுர் பாபு அப்படின்னு பேர். அவர் அந்த அறையில் தங்கியிருக்கார், ஆலயத்தினுடைய நிர்வாகி. அங்கிருந்து பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் நடந்து போகிறத பார்க்கிறார். யார்? மதுர் பாபு பார்க்கிறார். நடந்து போகிறப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சர் போயிட்டு அப்படி திரும்பி வருகிற போது காளியின் தோற்றம் தெரிகிறது. காளி, காளியோட தோற்றம், காளி நடந்து வரா. மதுர் பாபு கண்ணை கசக்கிறார், கண்ணை கசக்கி பார்க்கிறார். என்னடா அது, பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் போனார், திரும்பி வரப்ப காளியாக காணப்படுகிறதுன்னு கண்ணை கசக்கிட்டு பார்க்கிறார். காளி ராமகிருஷ்ண பரமஹம்சர், காளி ராமகிருஷ்ண பரமஹம்சர், மாறி மாறி காட்சி. ஆச்சரியப்படுகிறார். கொஞ்ச நேரம் போகிறது, அப்படி போயிட்டு வருகிறார், சிவனாக வருகிறார், பரமேஸ்வரன் கோலத்தில் வருகிறாராம். இந்த காட்சிகளை பார்த்த பிறகு அவருக்கு கை கால் ஓடலை மதுர்பாபுவுக்கு. யோசிச்சு பாருங்களேன், அந்த மாதிரி ஒரு காட்சி நமக்கு கிடைச்சதுன்னா, ஒரு ஒரு பூஜகர் இறையருள் பெற்றவரை திடீர்னு அவரை பார்க்கும்போது அவர் ஒரு முருகப்பெருமானாக, ஒரு சிவபெருமானாக நமக்கெல்லாம் காட்சி கொடுத்தா நம்மளாம் மிரண்டு போடுவோம். நம்மெல்லாம் கடவுளை தரிசனம் பண்ண முடியலையே நம்மளாம் ஏங்குறோம் இல்லையா? கடவுளை நம்ம பார்க்காததுனால கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாது. கடவுளை நம்ம நேருக்கு நேர் இன்னும் தரிசனம் பண்ணலை. மனுஷ ரூபத்தில் நம்ம தரிசனம் பண்ணிருப்போம், கடவுள் மாதிரி மனுஷ ரூபத்தில் நம்ம பல பேரை பார்த்துருக்கலாம், கடவுளை தரிசனம் பண்ணியிருக்க மாட்டோம். அதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு விளக்கம் சொல்கிறார். என்ன ஒரு அற்புதமான விளக்கம் பாருங்க. இவரோட அருளுரைகள், இவருடைய சிந்தனைகள்லாம் எவர் ஒருவர் படிக்க நேர்ந்தாலுமே ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப இன்னும் ட்ராவல் பண்ணணும், இன்னும் நிறைய படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமானது மேலோங்கும். இந்த மதுர்பாபு விஷயத்துக்கு வரோம். அதுக்கு முன்னாடி இதை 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 நம்ம கவனிப்போம். இவர் சொல்லுவாராம், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவாராம், நட்சத்திரங்கள் இரவு நேரத்தில் தெரியும், வானவெளியில் பார்த்துருப்போம், நிறைய நட்சத்திரங்கள் பார்ப்போம் ராத்திரி நேரத்தில், எக்கச்சக்கமாக பார்ப்போம். பகல் நேரம் சூரியன் வந்தாச்சு, வானத்தை பார்க்குறோம், நட்சத்திரமே இல்லை, வானத்தில் நட்சத்திரமே இல்லை. அதனால் ஒருத்தர் பகல்ல நட்சத்திரங்களே தெரியல, அதனால நட்சத்திரங்களே கிடையாது வானத்தில்னு ஒருத்தர் சொன்னால் எப்படி இருக்கும்? நட்சத்திரங்கள் அங்கே தான் இருக்கு, பகல்ல தெரியாது. அதுபோல் கடவுளும் இருக்கார். இந்த கடவுள் உன்னோட கண்ணுக்கு தெரியல. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார். எவ்வளவு அழகாக சொல்றார் பாருங்க. கடவுள் இருக்கார், உன் கண்ணுக்கு தெரியல. உன் கண்ணுக்கு தெரியலங்கிறதுனால நீ கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாது, கடவுள் இருக்கார் அப்படிம்பாராம் பரமஹம்சர். இந்த மதுர்பாபு இவரை பார்த்தார் இல்லையா, சிவனாக பார்த்தார், காளியாக பார்த்தார், ரெண்டு ரூபத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்த்தார். இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அன்னைக்கு கொஞ்ச நேரம் கழித்து அவருடைய அறைக்கு போகிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அறைக்கு போகிறார். அவரோட அறைக்கு போயிட்டு அவர்கிட்ட பேசுகிறப்ப மதுர்பாபு சொல்கிறாராம், காலையில் நீங்கள் வராந்தாக்கு வெளியில் நடந்துக்கிட்டு இருந்தீங்க, அப்போ நீங்கள் வந்து எனக்கு காளியாக தரிசனம் கொடுத்தீங்க, கொஞ்ச நேரத்தில் சிவபெருமான தரிசனம் கொடுத்தீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாராம். தான் என்ன காட்சி கண்டாரோ அந்த காட்சியை மதுர்பாபு பரமஹம்சர்கிட்ட சொல்கிறார். என்ன சொல்லணும் பரமஹம்சர்? என்ன சொல்லணும்? ஆமாம் அப்படின்னு சொல்லலையா? ஆமாம், நான் தான் காளியா உனக்கு தரிசனம் கொடுத்துருப்பேன், நான் தான் சிவபெருமான தரிசனம் கொடுத்துருப்பேன் சொல்லலை. ஆமாம்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை, இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, நான் நானாத்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லலை. அவர் சொல்கிறாராம், இருக்கலாம், ஒருவேளை நீ தரிசனம் பண்ணது உண்மையாக கூட இருக்கலாம், எல்லாம் பகவானோட செயல் அப்படிங்கிறாராம். அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி ஒரு மகானை நமது தேசம் பெற்றெடுத்ததில் நம்ம அத்தனை பேருக்கும் கிடைச்சதில் நம்மளாம் எந்த அளவுக்கு சந்தோஷப்படணும். இப்போ நம்ம எல்லாருக்கும் என்ன ஒரு ஆசை அப்படின்னா கடவுளை அடையணும். கடவுளை அடையிறதுன்னா என்ன அர்த்தம்? அப்படியே போய் கடவுள் எங்கே இருக்காரோ அந்த இடத்துல போய் அவர் பக்கத்தில் உட்காரு, அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. இந்த பிறவி பூர்த்தி ஆகணும். இனி நமக்கு பிறவியே இல்லை அப்படின்னா கைலாசம் போயிடுவோம், வைகுந்தம் போயிடுவோம், பகவான் கிட்ட கருப்போம்னு அர்த்தம் அது. இதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு வழியை சொல்லுவார், ஒரு உபாயம் சொல்கிறார். நீ கடவுளை அடையணுமா, ஒரு வழி சொல்கிறார். நம்ம அத்தனை பேருக்கும் ரொம்ப கஷ்டம். அவர் சொல்கிற அந்த வழியை பின்பற்றி நடப்பது நம்ம அத்தனை பேருக்குமே கஷ்டம்.
மகான்களுக்கு சுலபம். என்ன தெரியுமா சொல்றார்? கடுகளவு தற்பெருமை உன்னிடம் இருந்தாலும் கடவுளை அடைய முடியாது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கடுகளவு தற்பெருமை, நான் தான் நான் தான் அந்த காரியத்தை பண்ணேன், என்னை தவிர யாராலையும் அந்த காரியத்தை பண்ண முடியாது, இதுதான் தற்பெருமை. எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே இந்த காரியத்தை செய்யறதுக்கு கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான், நாமளும் இதில் பங்கெடுத்து கொண்டோங்கிற ஒரு சிந்தனை வரணுமே தவிர இதை நான் தான் பண்ணினேன், நான் தான் செஞ்சேன், என்னை தவிர யாராலும் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த தற்பெருமை நமக்கு இருந்தால் கடவுளை அடைய முடியாதுங்கிறார். எவ்வளோ சுலபமாக சொல்கிறார் பாருங்க வாழ்க்கையை. இதுபோல் நிறைய தத்துவங்கள் அவர் நிறைய சொல்லியிருக்கார். பேலூரில், பேலூர் கல்கத்தா, எல்லாமே கல்கத்தா தான். பேலூரில் ஒரு கோவில், ஒரு காளி கோவில். அப்பப்போ அந்த காளி கோவிலுக்கு போவார். போய் ஒரு ஓய்வாக இருக்கிற இடத்துல அந்த காளி கோவில் வாசலில் உட்காந்துருப்பார் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பூஜகர்கள் சிப்பதிகளை வந்து இவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. பரமஹம்சர்கிட்ட வந்து பல விஷயங்களை பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய ஞானி. ஒரு ஞானியிடம் இருந்தோ ஒரு பண்டிதரிடம் இருந்தோ நாம் எவற்றையெல்லாம் கற்க வேண்டுமோ தெரிந்து கொள்ள வேண்டுமோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். அப்பத்தான் நமக்கு பல விஷயங்கள் புலப்படும். அஞ்ஞானிகளாக இருக்கக்கூடிய ஒருவரை ஞானி ஆக்கக்கூடியங்கிறது ஒரு சத்சங்கம், ஒரு தொடர்பு தான் காரணம். இறை நம்பிக்கை, irai bakthi தான் ஒரு மனிதனை மாற்றுகிறது, அஞ்ஞானிய ஞானியாக மாற்றுகிறது. அதுபோல பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த கோவிலுக்கு வரும்போதெல்லாம் அங்கே இருக்கிற சிப்பந்திகளும் ஊழியர்களும் போய் அவற்றை பல விஷயங்களை கேள்விகளாக கேட்பார்கள். ஒரு நாளைக்கு இந்த கோவிலில் இருக்கிற ஒரு பூஜகர் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட சொல்கிறார், சுவாமி, இங்கே வரக்கூடிய பக்தர்கள் இந்த ஆலயத்திலும் சரி தினமும் விதம் விதமான இனிப்பு பண்டங்களை நிவேதனமாக வைக்கிறோம், கொண்டு போய் தெய்வத்திற்கு வைக்கிறோம். வடக்க பார்த்தீங்கன்னா இனிப்பு பண்டங்கள் தான் சுவாமிக்கு அதிகமான நிவேத்தியம். நீங்கள் krishnan கோவில்லாம் போனீங்க, அயோத்தி போனீங்க, மதுரா போகிறீங்க, பாங்கே பிகாரி போகிறீங்க, பிருந்தாவன் போகிறீங்க, இங்கெல்லாம் போனால் எல்லாமே ஸ்வீட்டு தான் அதிகம். அதுவும் பால் சம்பந்தப்பட்ட இனிப்புகள் தான் அங்கே அதிகம் பிரதானமான நைவேத்தியமாக இருக்கும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இனிப்பெல்லாம் கிடையாது. நம்ம ஊர் சிவபெருமானுக்கு பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா அன்னம், சக்கரை பொங்கல், புளியோதரை, லெமன் ரைஸு, தயிர் சாதம், சுண்டல், கேசரி, இதைத்தான் நம்ம நிவேதனமாக நாம் கடவுள்களுக்கு நம்ம படைக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஸ்வீட்டு தான் அங்கெல்லாம்.
அந்த கோவிலில் இருக்கிற அந்த பூஜகர் சொல்கிறார், யார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், சுவாமி நாங்கள் நிறைய ஸ்வீட்டெல்லாம் பகவானுக்கு படைக்கிறோம், இந்த ஸ்வீட்டெல்லாம் பகவானுக்கு நாங்கள் நிறைய நிவேதனம் செய்கிறோம். ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, எறும்புகள் எறும்புகள் சாரி சாரியாக வந்திருந்து எங்கிருந்தோ வந்திருந்து இந்த இனிப்பு பண்டங்களை மொய்க்கிறது, இந்த இனிப்பு பண்டங்களை அரிக்கிறது. எந்த இடத்துல இனிப்பு பண்டத்தை வச்சாலும் எறும்பு வந்துடுறது. ஒரு எறும்பு சுவைத்த அந்த இனிப்பு பண்டத்தை பகவானுக்கு நிவேதனம் பண்ண முடியலை, கூடவும் கூடாது, பக்தர்களுக்கும் கொடுக்கக்கூடாது. இந்த இனிப்பு பண்டங்கள் அத்தனையும் வீணாகின்றன. எவ்வளோ பேர் ஆசை ஆசையாக கொண்டு வராங்க. நாங்களும் இங்கே தயார் பண்ணி அம்பாளுக்கு வைக்கிறோம், பகவானுக்கு வைக்கிறோம், தெய்வங்களுக்கு வைக்கிறோம். ஆனால் அந்த பொருள்லாம் வீணாக போகிறது. இதுக்கு ஏதான தாங்கள் ஒரு உபாயத்தை சொல்லணும். இந்த பொருள் எந்த விதமான ஒரு ஒரு கெடுதலுக்கும் உள்ளாகக்கூடாது. சுவாமிக்கும் நைவேத்தியம் பண்ணணும், வருகின்ற பக்தர்களுக்கும் கொடுக்கணும், நல்ல பொருளாக கொடுக்கணும், எல்லாரும் சாப்பிடணும், நீங்கள் தானே ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் கேட்கிறார்கள். கல்கத்தாவில் தட்சிணேஸ்வரத்தில் காளி கோவில் பூஜாரியாக விளங்கினார். இவர் பக்கத்தில் இருக்கிற பேலூரில் இருக்கிற காளி கோவிலுக்கு அப்பப்போ போவார். அப்போ கோவிலில் இருக்கிற ஒரு பூஜாரி இவர்கிட்ட சொல்கிறார், நாங்கள் நிவேதனம் பண்ணுற பல பல பிரசாதம், இங்கே தயார் செய்கிற பல இனிப்பு பண்டங்களை எறும்புகள் வந்து மொய்க்கிறது, எறும்புகள் சாப்பிட்றது, அதனால் பகவானுக்கு நிவேதனம் பண்ண முடியல, பக்தர்களுக்கும் கொடுக்க முடியல, நீங்கள் தானே வழி சொல்லுங்க அப்படிங்கிற. அதுக்கு சொல்கிறா, நான் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த கோவிலோட வாசல் இருக்கு பாருங்க, அவர் உட்காந்துருக்கார், அங்கே தான் உட்காந்துருக்கார். அதை தாண்டி என்ன மண்டபம், அப்புறம் கருவறை. இந்த இடத்துல சர்க்கரையை கொஞ்சம் தூவுங்கோ, பெருசாக தூவி விடுங்கோ இந்த இடத்துல, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இந்த கோவிலில் இருக்கிற சிப்பந்திகள் அந்த பூஜைகள் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல ஒரு சர்க்கரை அப்படியே ஒரு கோலமாவு தூவினது போல் தூவுறாங்க. உள்ள அன்னைக்கு காளிக்கு பக்கத்தில் நிவேதனம் கொண்டு வைக்கிறாங்க, பிரசாத நிவேத்தியம். எறும்புகள் வரல, எறும்புகள் வரல. என்னடா எறும்புகள் உள்ளே வரலையே, உள்ளே வருமே. வாசலில் போய் பார்க்குறாங்க. பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் போட சொன்னார் இல்லையா, அங்கே சர்க்கரை இங்கே தூவி விடு அப்படின்னார்ல, அந்த தூவின இடத்துல எறும்புகள் காணப்படுகின்றன.
எறும்புகள் அத்தனையும் அந்த இடத்துல அந்த சர்க்கரையை சாப்பிட்டு அங்கேயே புரண்டு கொண்டிருக்கின்றன, உள்ள வரல. அவர்களுக்கு ஆச்சரியம். ஆஹா, பகவான் ஒரு நல்ல வழியை சொல்லிருக்காரே, இந்த இடத்துல நம்ம இப்படி சர்க்கரையை தூவியாச்சு அப்படின்னா எறும்புகள் இதோடு நிற்கிறது, உள்ள வரல. நாளையிலேருந்து நம்ம இதையே பண்ணணும், பகவான் எப்பேற்பட்ட ஒரு உபாயத்தை நமக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷப்பட்டு நாளைக்கு பகவான் வரும்போது நன்றியை சொல்லணும்னு காத்திருக்காங்க. அடுத்த நாள் ஒரு ஓய்வு நேரத்தில் பகவான் இங்கே வருகிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாசலில் உட்கார்றார். இந்த பூஜகர் பணியாளர்கள்லாம் போகிறாங்க, பகவான்கிட்ட போகிறாங்க, பகவானுக்கு நன்றி சொல்கிறாங்க. பகவானே ரொம்ப நன்றி. என்னப்பா இங்கே போட சொன்னீங்க சர்க்கரையே போட்டோம், எறும்பு இங்கே நிற்கிறது, உள்ளே வரவே இல்லை, இது எப்படி பகவானே அப்படிங்கிறாங்களாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், இந்த மனிதர்களைப் போலத்தான் எறும்புகளும். நல்லா கவனிங்க, எவ்வளோ ஒரு உயர்ந்த விஷயத்தை எவ்வளோ ஒரு சிம்பிளான உதாரணத்தோட பகவான் நமக்கு சொல்கிறார் பாருங்களேன். இந்த மனிதர்களைப் போலத்தான் எறும்புகள். மனிதனாகப்பட்டவன் ஒரு உயர்ந்த லட்சியத்துடன் ஒரு உயர்ந்த குறிக்கோளுடன் வாழ்ந்து கொண்டிருப்பான். ஆனால் அந்த குறிக்கோளை அடைய முயற்சிக்கிற போது அவன் செல்கின்ற வழியில் கிடைக்கிற சிற்சில இன்பங்களை பார்த்தவுடனே, சிற்சில சந்தோஷத்தை பார்த்தவுடனே அதில் மூழ்கி விடுவான். தனது குறிக்கோளை விட்டு விடுவான். தான் எதை அடைய வேண்டுமோ அதை விட்டு விடுவான். அதுபோலத்தான் இந்த எறும்புகளும் உள்ள கருவறைக்குள்ள போனா பகவானுடைய சந்நிதியில் வைக்கிற பிரசாதத்தையே நாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற சிந்தனை இருந்தாலுமே போகின்ற வழியில கிடைக்கிற இந்த சர்க்கரையை பார்த்த உடனே இந்த எறும்புகள் மயங்கி விடுகின்றன. ஆகா, இதுவே நமக்கு போருமே, இந்த இடத்துல இவ்வளோ சர்க்கரை இருக்கே, இதை நம்ம சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கருவறைக்குள்ள போயிட்டு காளிக்கு முன்னால் இருக்கின்ற இந்த பிரசாதத்தை சாப்பிடலாமேங்கிற எண்ணத்திலிருந்து மாறுபட்டு இங்கேயே உட்காந்துடும், இதை சாப்பிட்டுட்டு போயிடும் அப்படின்னு பகவான் சொல்றார். மனித வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் பாருங்களேன், நம்ம எத்தகைய உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருந்தாலுமே அந்த லட்சியத்தை அடைவதற்காக நாம் பயணப்படுகிற போது நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன இன்பத்தில் நம்மை தொலைத்து விடுகிறோம். அந்த இன்பத்தில் நாம் இறங்கி மூழ்குகிற போது நமது கொள்கையை நம்ம மறந்துடுறோம், நம்மளுடைய கோல் அதை விட்டுடுறோம். நம்ம எறும்புகளும் மனிதர்களும் இந்த விஷயத்தில் ஒன்றுதான் அப்படின்னு பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார் நமக்கு.
நம்மெல்லாம் ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துட்டு இருக்கோம், நல்ல விஷயத்தை சாதிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை அடைகிற முயற்சியில் பயணிக்கிற போது நிறைய சிரமங்கள் வரும். அந்த சிரமங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மறைமுகமாக நமக்கு உணர்த்துகிறார். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த நிகழ்வின் மூலமாக. எத்தனையோ அனுபவங்கள் இருக்கு. பகவானை பற்றி நிறைய படிங்க. பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன விஷயங்களை நம்ம படித்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனசு, எண்ணம், சிந்தனை எல்லாமே மாறிவிடும்.